அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது திருமணம் தடைபட காரணம் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். திருமணம் 4 வகைப்படுகின்றன. தெய்வீக திருமணம், குரு திருமணம், சூழ்நிலை திருமணம், காந்தர்வ திருமணம் ஆகும். முதலாவதாக தெய்வீக திருமணம். பெற்றோர்கள், உற்றார்கள், உறவினர்கள் முன்னிலையில் நடப்பது தெய்வ திருமணம். அடுத்ததாக குரு திருமணம். மத குருமார்கள், ஆசான்கள் இவர்கள் சொல்படி கேட்டு மணம் செய்து கொள்வது குரு திருமணம் ஆகும். அடுத்ததாக சூழ்நிலை திருமணம். சமுதாயத்தில் அங்கீகாரம் பெறுவதற்கு முன்பே சூழ்நிலை அளந்து பலரது வெறுப்புக்குள்ளாகி நடப்பது சூழ்நிலை திருமணம். நான்காவதாக காந்தர்வ திருமணம். சமுதாயத்தில் அங்கீகாரம் பெறுவதற்கு முன்பே ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு பிறகு திருமணம் செய்து கொள்வது. இதை காலத்தில் காதல் மணம் என்கிறார்கள். திருமணத்தின் முடிவுகள் அனைத்தும் இறைவனால் விதிக்கப்பட்ட விதி. இறைவனால் விதிக்கப்பட்ட எந்த திருமணத்தையும் இழித்து பழித்து பேசக்கூடாது. அப்படி இழித்து பழித்து பேசுபவர்கள் வம்சாவளியில் இழித்து பழித்து பேசும் போல் திருமணம் நடக்க நேரிடும். முதலாவதாக அடுத்ததாக காதல் திருமணம், அதாவது திருமணம் தடைபட காரணம். ஒருவரது திருமண தடைப்பட பல காரணங்கள் உள்ளது. இதை அவர்களது ஜனனத்தில் உள்ள கிரக நிலையை கொண்டு அறியலாம். முக்கியமான லக்னாதிபதி, பூர்வீக புண்ணிய ஸ்தானாதிபதி, கலத்திராபதி இவர்களை கொண்டு தெரிந்து கொள்ளலாம். மேலும் மூன்றாம் இடத்தை கொண்டு அவர்களது ஊழ்வினையை அறிந்து கொள்ளலாம். இதையெல்லாம் தெய்வ அருள் பெற்ற ஜோதிட சாஸ்திரம் நன்கு தெரிந்தவர்களால் தான் சொல்ல முடியும். வம்சாவளி சாபத்திற்கு உள்ளானவர்களுக்கும் இது மாதிரி சோதனை காலம் தொடரும். சாபங்களில் பல வகை உண்டு. அதில் முக்கியமானதாக இந்த 6 வகை சாபங்கள் மனித உயிர்களை வாட்டி வதைக்கின்றன. 6 வகை தோஷ விபரம் என்னவென்றால் தேவதோஷம், பித்ருதோஷம், சர்ப்பதோஷம், திருஷ்டி தோஷம், பிரேத சாபம், அபிசார தோஷம். இத்தோஷங்கள் குறித்து இதற்குரிய பரிகாரங்களை நீங்கள் தெரிந்து வைத்துக்கொண்டு அதை நீங்கள் செய்ய வேண்டும். நமது சித்தர்களும் ரிஷிகளும் இவ்வகை தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கென்று திருமண தடை காரணமாக உள்ள தோஷத்தை போக்கும் பொருட்டு சிலவித ஆலயங்களை நமக்கு கட்டி சுட்டி காட்டி சென்று விட்டனர். இந்த ஆலயங்கள் சிறப்பு மிக்க திகழ்வதுதான் திருமணஞ்சேரி ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் ஆலயமானதாகும். இது மிகப்பெரிய கோயிலாகவே பார்க்கப்படுகிறது. ஆலய முகப்பில் கல்யாண சுந்தரனாருக்கு தேவையான பூஜை பொருட்கள் கிடைக்கும். அதை பெற்றுக்கொண்டு கல்யாண சுந்தரனாருக்கு முன் உள்பிரகாரத்தில் அமர வேண்டும். ஆலய அர்ச்சகர் பூஜை விவரத்தினை ஸ்தல பெருமையும் மைக்கில் சொல்வார். அதன்படி நடந்து கொள்ளலாம். பரிகாரத்திற்கென்று வருபவர்கள் கோயில் எழுந்தருளியுள்ள அனைத்து தெய்வத்தையும் வணங்கி வர வேண்டும். திருமணஞ்சேரி போய்விட்டு வழியில் வேறு எந்த கோயிலுக்கும் செல்லக்கூடாது. உறவினர் வீடுகளுக்கு வரும்போது செல்லக்கூடாது. கோவில் மாலை தருபவர்கள் அந்த மாலையை தங்களுக்கு திருமணம் ஆகும் வரை பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். எலுமிச்சம்பழம் தருவர். அந்த பழத்தை பரிகாரத்திற்கு உரியவர் மட்டும் பயன்படுத்த வேண்டும். மற்றவர்கள் அதை தொடக்கூடாது. திருமணம் முடிந்தவுடன் தம்பதிகளாக மறுபடியும் இந்த கோவிலுக்கு வந்து பூஜை செய்ய வேண்டும். இங்கு பூரம் நட்சத்திரத்திற்கு அதிபதியான ஸ்ரீ ராகு பகவான் எழுந்தருளியுள்ளார். இவர் நல்ல கணவன் மனைவி அமைந்திடவும் நல்ல புத்திரர்கள் கொடுப்பதற்கும் அதிபதியாக உள்ளார். புத்திரதோஷம் உள்ளவர்களுக்கு இவரை வணங்கினால் புத்திரதோஷம் உள்ளவர்கள் இங்கு உள்ள தீர்த்த குளத்தில் நீராடிவிட்டு ராகு பகவானுக்கு பால் அபிஷேகம் அர்ச்சனையும் செய்ய வேண்டும். உங்களுக்கு கண்டிப்பாக தோஷம் அகலும். நிவேதனமாக பால் பொங்கல் வைக்க வேண்டும். அந்த பொங்கலை தானும் உண்டு பிறருக்கு கொடுக்க வேண்டும். கும்பகோணம் மயிலாடுதுறை மார்க்கத்தில் இருந்து குத்தாலம் உள்ளது. இந்த குத்தாலத்தில் இருந்து 3வது கிலோமீட்டர் தூரத்தில் திருமணஞ்சேரி கோயில் உள்ளது. டவுன் பஸ் வசதியும் உள்ளது. சிலர் தனியார் வேன்களும் உள்ளன. இந்த கோவிலுக்கு சென்று வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய திருமண வாழ்க்கை தடைபடாமல் உங்களுக்கு நல்ல சூழ்நிலையில் திருமணம் ஏற்படும். பெண் திருமணத்திற்கான ஜோதிடம் கேட்க சென்றால் ஜோதிடர் செல்லும் பரிகாரம் திருமணஞ்சேரி சென்றவுடன் திருமணம் நடக்கும் என்றுதான் சொல்வார்கள். இந்த விஷயத்தை எல்லா ஜோதிடர்களும் சொல்வார். அந்த அளவிற்கு திருமணஞ்சேரி வரலாற்று சிறப்புமிக்க பரிகார ஸ்தலமாக அமைந்துள்ளது. ஒரு மனிதன் சிறப்பாக வாழ்வதற்கு இல்வாழ்க்கை துணை மிக அவசியம். இல்வாழ்க்கை துணை அமைந்த பிறகுதான் அவனுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கின்றன. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.